Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, டிஃப்ரெண்ட்டான dateshalwa எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேட்ஸ் அதாவது பேரிச்சம்பழம் நிறைய இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு டேட்ஸில் இருக்கக்கூடிய சீட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ நான் இன்றைக்கி ஒரு கப் ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வேறொரு ட்ரேயில் கீ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் கசகசா சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளரி விதை இருந்ததுன்னா அதை கூட வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதில் தான் வந்து நம்ம அல்வா ப்ரிப்பேர் பண்ணி வந்து இதில் செட் பண்ண போகிறோம். அடுத்து வேற ஒரு க்ளீன் பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போது ஊறின பேரிச்சம்பழம் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற டேட்ஸ் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கீழே வந்து முந்திரி பாதாம்லாம் இருந்ததுன்னா கூட ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட இந்த டேட்ஸ் பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு 2 to 3 minutes நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ்சர் வச்சுருந்தாலே அதையும் இது கூடயே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். டேட்ஸில் இருக்கக்கூடிய ஸ்வீட்னஸையும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் கார்ன்ஃப்ளவர் மிக்சர் சேர்த்துருக்க வாசி இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு மைல்டான டேஸ்ட்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ண வேண்டாம். பட் எனக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும், ஸ்வீட்னஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அண்ட் இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த அல்வாவோட பதம் பார்த்திங்கன்னா நல்லா பேன்லேயே ஒட்டாத அளவுக்கு வரணும். ஸோ கரெக்டான பக்குவம். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து முந்திரி பாதாம் எது இருந்தாலும் ஃப்ரை பண்ணி அது கூடயே சேர்த்து இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ட்ரே, அந்த ட்ரேயில் வந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே வச்சு செட் பண்ண வச்சுருங்க. செட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour அப்படியே விட்டுருங்க. அது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த dateshalwa. நார்மலாக டேட்ஸ் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நான் கசகசா தூவியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இதை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளரி விதையோ இல்லை சீட்ஸ் வேறு ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணி கூட மேலே ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த dateshalwa. ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you, bye, take care.